Praise the Lord. Hallelujah. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவரும் இந்த காலை வேளையில வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையின் வல்லமை நம்முடைய வாழ்க்கையை இன்றைக்கிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிக்கிறதாய் காணப்படுகிறது. இந்த நாள் வரைக்கும் கர்த்தர் பேசின ஒவ்வொரு வார்த்தையிலும் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். சோர்ந்து போகாதிருப்போம். கர்த்தருடைய வார்த்தை ஒருபோது வெறுமையாக திரும்பாது. உங்களை நேசிக்கிறபடினாலே கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களுடைய சூழ்நிலைகளை அறிந்து உங்களுடைய எல்லா காரியத்தை கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் தீர்க்கமான வார்த்தை பேசி ஆசீர்வதிக்கிறார். காரணம், அவர் நம் உள்ளத்தை பார்க்கிறவர். ஆகவே ஒவ்வொரு சூழ்நிலையும் அவர் அறிந்திருக்கிறார். இன்றைக்கும் உங்களோடு பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். வேதத்திலே கலாத்தியரின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டு கொண்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. சாபத்தை சுமந்து ஆசீர்வாதமாய் மாற்றின தேவனை நாம் ஆராதிக்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவிலே நமக்காக சாபமானார். முள்முடியை சுமந்தார். முள் சாபத்தை குறிக்கிறது. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15, 16, 17 இந்த வசனங்களை வாசிக்கும் பொழுது அந்த காலகட்டத்திலே ஆதாமும் ஏவாளும் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் பிசாசுக்கு கீழ்ப்படிந்ததுனால பூமிக்கு மனுக்குலத்துக்கு சாபம் வந்தது. அந்த சாபத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் சிலுவையிலே முறித்தார், ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, பாவம் சாபத்தை கொண்டு வருகிறது. தேவ கோபம் சாபத்தை கொண்டு வருகிறது. வேதத்தில் உபாகமம் 28ஆம் அதிகாரத்திலே 1 முதல் 16, 14 வசனங்களிலே ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஆனால் 1வது வசனம் சொல்லுகிறது, இப்பொழுது சொல்லப்படுகின்ற வார்த்தைக்கு செவி கொடுத்தால் கீழ்ப்படிந்தால் என்று வேதம் சொல்லுகிறது. கீழ்ப்படியும் பொழுது ஆசீர்வாதம், கீழ்ப்படியாத பொழுது சாபம். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் இன்றைக்கு கீழ்ப்படிந்து வாழ ஒப்பு கொடுப்போம். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில ஏதோ ஒரு சாபத்தீடான காரியங்கள் உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம். பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு கூட அந்த சாபம் மாறிக்கொண்டிருக்கலாம். தீராத வியாதிகள், தீராத கடன் பிரச்சனைகள், அநேக விதத்திலே சாபங்கள் தாக்கி கொண்டிருக்கலாம்.
இன்றைக்கும் கர்த்தர் அந்த சாபத்தை முறித்து ஆசீர்வாதமாய் மாற்ற வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படிக்கு பாலாக் என்ற அந்த அரசனுடைய அந்த ஆலோசனையின்படி பிலேயாம் என்ற ஒரு மனிதன் அந்த ஜனங்களை சபிக்கும்படி வந்தான். ஆனாலும் கர்த்தர் பாருங்கள், வேதத்தில் எண்ணாகமம் 23 அந்த சாபத்தை அவர் ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுத்தார். அல்லேலூயா. இன்றைக்கும் யார் உங்களை ஒரு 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 சூழ்நிலையிலே உங்களுக்கு அந்த சாபத்தை கொண்டு வந்தாலும் கர்த்தர் சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். மனம் கலங்காதிருங்கள். காரணம் இல்லாமல் விட்ட சாபம் தங்காது. தேவன் எல்லா சாபத்தையும் சுமந்து தீர்த்தார். இன்றைக்கு நீங்கள் முழு மனதோடு ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கலாம். இன்றைக்கு நீங்க சொல்லுங்க, எந்த சாபம் இருந்தாலும் என் வீட்டை விட்டு வெளியேறட்டும், என் பிள்ளைகளை விட்டு, என் குடும்பத்தை விட்டு வெளியேறட்டும், என்னுடைய கையின் பிரயாசத்தை விட்டு வெளியேறட்டும், என்னுடைய வாழ்க்கையை விட்டு வெளியேறட்டும். நாங்கள் ஆசீர்வாதமாய் மாற விரும்புகிறோம். எங்கள் வாழ்க்கையிலே நீர் ஒரு ஆசீர்வாதத்தை தாரும் ஆண்டவரேன்னு சொல்லி எல்லாரும் இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். சாபம் ஆசீர்வாதமாய் மாற்றப்பட்டது உண்மை. இன்றைக்கும் அந்த காரியத்தை நாம் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். கண்களை மூடுவோம். பரலோக பிதாவே, சாபத்தை சிலுவையிலே சுமந்து வெற்றி சிறந்தவரே, சாபங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுகிறவரே, இன்றைக்கு ஏதோ ஒரு சாபம் என் வீட்டில் இருக்கிறது, குடும்பத்தில் இருக்கிறது, வேலையில் இருக்கிறது, பிள்ளைகளிடத்தில் இருக்கிறது, இப்படி பல விதத்திலே கண்ணீர் வடிக்கிற, வேதனைப்படுகிற வியாதி, பிரச்சனை, கடன், மீள முடியாத காரியங்கள், பிள்ளை பாக்கியம் இல்லை, அந்த ஏற்ற துணை இல்லை, வீடு கட்ட முடியவில்லை, பல விதங்களிலே சாபங்கள் போராடி கொண்டிருந்தாலும், அநேக பாவங்களினாலே ஆண்டவரே அநேக சாபங்கள் போராடி கொண்டிருந்தாலும், இப்பொழுது இந்த வேளையிலே சாபத்தை சுமந்து தீர்த்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமை இறங்கும்படி செபிக்கிறோம். எந்த சாபத்தையும் நீர் ஆசீர்வாதமாய் மாற்ற வல்லமை உள்ளவர் என்று இப்பொழுது விசுவாசிக்கிற ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையும் ஆசீர்வதியும் விடுதலை ஆக்கும்படி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆசீர்வதிக்கப்படுகிற பிள்ளைகளாக ஒப்பு கொடுக்க ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் இந்த நாளிலிருந்து தலைமுறை தலைமுறையாய், சந்ததி சந்ததியாய் விடுவிக்கப்பட்டு சாபத்திலிருந்து கர்த்தர் பரிபூர்ணமாய் விடுவித்து ஆசீர்வாதமான சந்ததியாய் மாற்றும்படி ஜெபிக்கிறோம். இந்த நிமிஷத்திலே வியாதிகள் நீங்கட்டும், வேதனைகள் நீங்கட்டும், துக்கங்கள் நீங்கட்டும், எல்லா சாபத்தின் ஆளுகைகள், பிசாசின் ஆளுகைகள் விலகி போவதாக. கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை உண்மையாய் பற்றி கொண்டு நம்பி வாழ, ஆண்டவரே புது சிருஷ்டிகளாய் மாற, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவையே நம்பிக்கொண்டிருந்து ஆண்டவரை சார்ந்து கொள்ள, கீழ்ப்படிந்து நடக்க இப்பொழுது ஒப்பு கொடுக்கிற அத்தனை குடும்பத்தையும் ஆசீர்வதியும். சாபம் நீங்கி போவதற்காய் நன்றி, வேதனை நீங்கி போவதற்காய் நன்றி, சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுவதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த நிமிஷத்திலிருந்து ஒவ்வொருடைய வாழ்க்கை நீர் ஆசீர்வதிக்க போவதற்காய் விசுவாசித்து நன்றி சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தில் கல்வாரி சிலுவையிலே நீர் வெற்றி சிறந்த வல்லமை ஒவ்வொரு குடும்பத்தை தொடுவதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுவார்.